அனைவருக்கும் வணக்கம். பலகுரலில் ஓர் பட்டிமன்றம். வாதியும் நானே, பிரதிவாதியும் நானே. பொழுதுபோக்கு அவசியமா இல்லையா? இதுதான் ஐயா தலைப்பு. பொழுதுபோக்கு அவசியமா இல்லையா? அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் யாவருக்கும் என் தலை சிறந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறந்த கலைஞர்களை வாழ வைக்கும் உங்கள் ரசனைக்கு இதோ ஓர் நிகழ்வு. பொழுதுபோக்கு அவசியமா இல்லையா? பல குரலில் ஓர் விவாதம். வாதியும் நானே, பிரதிவாதியும் நானே. பொழுதுபோக்கு அவசியம் என்கின்ற தலைப்பில் இதோ உங்களிடம் பேசுகிறார். பொழுதுபோக்கு நிச்சயம் அவசியம்தான், அவசியம் இல்லாமல்லாம் இல்லை. பொழுதுபோக்குங்கிறது ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாச்சும் வேணும். ஒரு உதாரணம் சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு நாம் எங்கேயாவது பயணம் பண்ணும்போது புகை வண்டியில் மாற்றுத்திறனாளிகளோ இல்லை முதியோரோ ஒரு பாட்டு பாடிக்கிட்டே வருவாங்க. ஏதோ ஒரு பாட்டு பாடிக்கிட்டே வருவாங்க. குறிப்பாக இந்த பாட்டு பாடுவாங்களே, இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே, இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே, பாசமுள்ள நெஞ்சினிலே கடவுள் வாழ்கிறார், அவர் கருணை கொண்ட நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார், இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. இந்த பாட்டை பாடிக்கிட்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பாட்டை பாடிக்கிட்டோ வரும்போது நம்மளையும் அறியாமல் நம்ம கையிலையோ இல்லை பையிலையோ இருக்கிற ஒரு சிறு தொகையை எடுத்து அன்பளிப்பாக குடி கொடுப்போம். ஏன்னா அந்த நேரம் நமக்கு அது ஒரு மனம் லயித்து மண் நம்மை ஒரு ஆசுவாசப்படுத்துவதால் தானே. ஒரு மனிதன் பொழுதுபோக்கு இல்லை என்றால் இயந்திரமாகி விடுவான். இயந்திரத்துக்கும் நமக்கும் வித்தியாசம் வேணும் இல்லையா? அதனால தான் நான் சொல்கிறேன், நிச்சயம் மனிதனுக்கு பொழுதுபோக்கு அவசியம். அது ஏதோ விளையாட்டாக இருக்கலாம், அல்லது எதையாவது திரைப்படங்கள் பார்க்க பார்ப்பதாக இருக்கலாம், அல்லது ஏதாவது நாடகம் பார்ப்பதாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு கலை நிகழ்ச்சியாக இருக்கலாம்.
ஸ்போர்ட்ஸு அந்த மாதிரி விளையாட்டு துறையாக கூட இருக்கலாம் இல்லையா? பொழுதுபோக்கு இல்லைன்னா மனிதன் மிகவும் மனம் இறுக்கமாகி ஒரு இயந்திரமாக மாறிவிடுவான். கொஞ்சமாச்சு ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு இருக்கணும். குறிப்பாக ஒரு நகைச்சுவை, இந்த ஹாஸ்யம் கலந்த ஒரு வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நாம் வாழணுன்றது தான் என்னுடைய விருப்பம். இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்காக உங்களுக்கு எனது வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். இப்போ பேசி முடிச்சிட்டாரு பொழுதுபோக்கு அவசியம்னு அண்ணன் பேசி முடிச்சிட்டாருல்ல. இப்போ அவசியம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? முடியாது தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஒரு பாட்டெல்லாம் எடுத்து விட்டு மனம் ஆசுவாசப்படுத்தக்கூடிய ஒரு சில விஷயங்களெல்லாம் சொல்லி மனுஷன் ஒன்றும் எந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. உண்மைதான் ஐயா. இருந்தாலும் பொழுதுபோக்கு அவசியம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு கருத்து இருக்குமா? ஏதாவது ஒரு பாடல் இருக்குமா? பார்ப்போமே. இப்போ பொழுதுபோக்கு அவசியம் இல்லை என்கின்ற தலைப்பு. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாமும் வளர்க்கணும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். வயிற்றுக்காக மனுஷன் இங்க கயிற்றுல ஆடுறான் பாரு, ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்புறந்தாண்டா சோறு. வயிற்றுக்காக மனுஷன் இங்க கயிற்றுல ஆடுறான் பாரு, ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்புறந்தாண்டா சோறு. ஓடி ஓடி உழைக்கணும்.
என்ன நான் சொல்கிறது சரியா? பாடலில் வர்ற ஒரு சில வரியை மட்டும்தான் நான் இங்கே பாடியிருக்கேன். ஓடி ஓடி உழைத்தாதான் நாம் நாலு பேருக்கு ஏதாவது செய்ய முடியும். பொழுதுபோக்கு பொழுதுபோக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அந்த பொழுது அப்படியே போயிடுச்சுன்னா நம்ம யாருக்கும் எந்த உதவியும் செய்ய முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நம்மையே கூட நம்ம பார்த்துக்க முடியாது. இன்றைக்கி நிறைய பேர் இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் இதிலெல்லாம் ரொம்ப நேரம் செலவழிக்கிறதா கேள்விப்பட்டேன். தயவு செஞ்சு உங்களையெல்லாம் நான் வேண்டி விரும்பி கேட்குறேன், எதுவுமே அவசியம் இல்லைன்னுலாம் கிடையாது. ஆனால் பொழுதுபோக்கு மட்டுமே அவசியமாக இருக்கக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஒன்று தான் குறியாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் உங்களை உழைப்பு தான் உயர்த்தும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
அவசியம் இல்லைன்னு நான் சொல்ல வரல, இருந்தாலும் ரொம்ப அவசியம் இல்லைன்னு தான் என்னால் சொல்ல முடியும். மற்றபடி தீர்ப்பு மக்களாகிய உங்கள் கையில் நான் கொடுக்குறேன். ஏ மக்களாகிய உங்கள் கையிலேயே நான் கொடுக்குறேன். ஏன்னா மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு நம்புறவன் தான். வாழ்க கலை, வளர்க கலை, வாழ்க கலை, வளர்க ரசனை. நன்றி, வணக்கம்.
பேசி முடிச்சிட்டாருல்ல அண்ணன் தலைவர், பேசிட்டாருயா. அவசியம் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் அதுவே அவசியமாக இருக்கக்கூடாதுன்னு ஒரு பஞ்சு வச்சிருக்காரு. ஏன்னா பஞ்சு வைக்கிறதுல ஆரம்பமே புரட்சி தலைவர் தான். அவர் வச்ச பஞ்சு தான்.
கரிகாலன் வைத்தால், கரிகாலன் குறி வைத்தால் அது தவறாது. அப்படி தவறினால் அது கரிகாலனின் குறியாக இருக்காது.
இந்த பஞ்சில் தானையா மற்ற பஞ்செல்லாம் ஆரம்பம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பொழுதுபோக்கு அவசியன்றவங்க பொழுதுபோக்குங்க, அவசியம் இல்லாதன்றவங்க அவசியம் அதிக அளவு இல்லை அப்படின்றவங்க அதுபடி நடந்துக்கங்க. இது என்னுடைய கருத்து. இந்த கருத்தாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கருத்து, உங்கள் கருத்தில் அதிகமாக வர்ற கருத்து தான் இந்த பட்டிமன்றத்துக்கான தீர்ப்பு. பொழுதுபோக்கு அவசியமா இல்லையா? நன்றி ரசிக பெருமக்களே, வணக்கம்.